இன்னைக்கு karthigai appam பண்ண போகிறோம்.
இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை.
ம்
ஸோ வெள்ளிக்கிழமை அப்புறம் நெய்வேத்தியம் என்ன பண்ணலாம் அப்படின்னு வச்சுட்டு இருக்கும்போது நான் நினச்சேன், சரி கார்த்திகை மாதமாக இருக்குது.
ம் ஆமாம்.
ஸோ கார்த்திகையில் வந்து அப்பம், நெல் பொரி, அவல் பொரி, உருண்டை, வடை அதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா?
ம் ஆமாம்.
ஸோ அது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
ஸோ அது வந்து அன்றைக்கி எல்லாம் பண்ண முடியாது இல்லையா?
ஆமாம்.
ஸோ அது வந்து ஈஸி மெத்தட், இது ரொம்ப ஈஸி டைப் இது.
ம்
இதை ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பித்து அப்புறம் அரைச்சி பண்ணுறது அப்படின்னு ஒன்று ஒன்று ஒரு வாரம் காமிக்கலாம்னு நினச்சேன்.
ம் ம்
ஸோ அதனால் இந்த பிரசாத நைவேத்தியத்துக்கு அது வந்து karthigai appam இந்த
ம் ம். இந்த தடவை நம்ம வந்து முந்திரி பருப்பு உருண்டை பண்ணுவோம். முந்திரி பருப்பு உருண்டை கார்த்திகைக்கு முந்திரி பருப்பு உருண்டை பண்ணிடணும்.
பண்ணியிருக்கேன், வெரைட்டி பண்ணியிருக்கோம் நம்ம. இந்த வாட்டி பண்ணோம். ஓகே, வந்து பண்ணோம்.
ம் ஆமாம்.
ரொம்ப ஈஸி அப்பம் அது. அப்படியே டக்குன்னு இப்போ ஆஃபீஸ் போயிட்டு வேலைக்கு போகிற வந்தால் கூட வந்துட்டு கூட ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம்.
ம்
ஆமாம், அந்த மாதிரி அப்பம் அது ரொம்ப ஈஸி இது.
அப்படியா? தஞ்சாவூர் ஸ்டைல் அப்பம் தானே?
ஆமாம், இதுக்கு பேர் வந்து தஞ்சாவூர் ஸ்டைல்னு சொல்லுவோம். தஞ்சாவூரில் இது மாதிரி பண்ணுவாங்க, எதுக்காக சொல்கிறான்னு தெரில.
ம்
இது தஞ்சாவூர் ஸ்டைல் அப்பம்னு சொல்லுவாள்.
முக்கால் கப்பு கோதுமை, கால் கப்பு அரிசி மாவு. இது வந்து சொல்லிட்டாங்க. அதுதான் தஞ்சாவூர் ஸ்டைல்.
ஆமாம், என்ன தெரிஞ்சதை அடிச்சு விடுவீங்கல்ல.
நிஜமா சரி, நிஜமா நிஜமா அளவு கரெக்டு தானே?
ஆக்சுவலாக என்ன, முக்கால் கப்பு ரொம்ப கரெக்டு. முக்கால் கப்பு கோதுமை எடுத்துட்டுருக்கேன்.
ம் ம்
வந்து கால் கப்பு அரிசி மாவு, முக்கால் கப்பு வெள்ளைப்பொடி.
அரிசி மாவு. ம் ம்
இப்போ என்னென்னா இந்த இந்த இப்படி போட்டுருந்த போட வேண்டியதான். கரெக்டாக இருக்கு பார்த்தீங்களா?
ம்
அந்த வெள்ளத்தில் போட்டுட்டு இப்போ சப்போஸ் கட்டி வெள்ளமாக இருந்தால் கொஞ்சம் ஜலம் விட்டு கரைச்சின்ட்டு போடணும்.
ம் ம்
அப்புறம் வந்து இந்த ரெண்டு ஏலக்காய் இருக்கு இல்லையா, இதை தட்டி போட்டுருவேன்.
ம் ம்
போட்டுட்டு ஜலம் விட்டு அப்படியே தோசை மாவு இட்லி மாவு பார்த்து கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிடணும்.
ம் ம்
கரைச்சி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எண்ணெயில் விட்டா அப்பம் ரெடி.
ம் அப்போ நல்லா இதாக வரணும், கோல்டன் ப்ரௌனுக்கு வரணும்.
ஆமாம் ஆமாம், நான் வாக்கணும்.
ஒன்று ஒன்றா வாக்கணும் இல்லையா?
ஒரு நிமிஷம் அது கலந்துக்கிறேன்.
ஓகே.
அப்படின்ட்டேன்.
ம்
இல்லை வேணும்னா ரெண்டு இந்த தேங்காய் துருவி போட்டால் இன்னும் டேஸ்ட் இருக்கும்.
ஆமாம்.
ஆமாம், அது பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம்.
தேங்காய் சின்ன சின்ன பல் இருந்ததுன்னு வச்சுக்கோ, அதுவும் போட்டுக்கலாம்.
அதுவும் நல்லாயிருக்கும். அதுவும் போட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி அதுவும் போடலாம்.
திருவி போடலாம்.
இல்லை இப்படியே கூட பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும். அப்போ வந்து இந்த அப்பம் வந்து டக்குன்னு என்ன பண்ண ஈஸியாக இருக்கும்.
ம்
சில பேர் இதில் வாழைப்பழமெல்லாம் போட்டு பண்ணுவா, அதெல்லாம் அவசியம் இல்லை.
ம் இது வந்து தஞ்சாவூர் அப்பம்.
இப்படியே கொஞ்சம் கரைச்சி வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு அரை மணி நேரம்.
ம் ம்
அப்புறமா வாக்கலாம்.
ஓகே.
ஆக்சுவலாக ஜலம் கூட அப்படி என்ன அளவு எடுத்துக்கலாம்னா முக்கால் கப் எடுத்துக்கலாம் ஜலம்.
ம்
இப்போ இந்த அளவுக்கு பதத்துல இருந்து போகிறோம்.
ம் ம்
இது அப்படியே மூடி வச்சிடுறேன். ஒரு வாக்கத்துக்கு முன்னாடி தேங்காய் கொஞ்சம் திருவி போடுறேன். 20 மினிட்ஸ்லேருந்து ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் வச்சுட்டோம்.
ம்
கொஞ்சம் வந்து தேங்காய் பல் பல்லாக எடுத்துட்டுருக்கேன்.
ம் ம்
நீங்கள் திருவியும் போட்டுக்கலாம். என்னென்னா கொஞ்சம் கோதுமை மாவை அர்ஜென்ட்டில் போட்டால் ஒட்டிக்கும்.
ம்
அதனால் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தோம்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த ஒட்டுற ப்ராப்ளம் வராது.
ம் ம் நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் அதை திருப்பி போடணும்.
அப்போ தான் வந்து ஆமாம், நம்ம பண்டிகையிலேயே முக்கியமான பண்டிகை இந்த கார்த்திகை தான்.
ம் ஆமாம், சில இடங்களில் வந்து ஐப்பசி கடைசி நாள் வந்து அமாவாசை வந்து கடைசி நாளாக வச்சுப்பான்.
ம் ம்
அது வந்து வருஷ முடிவு.
ம்
இப்போ நார்த் ஈஸ்ட்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோ, ஐப்பசி அமாவாசை இருக்குல்ல, அன்னைக்கு தான் தீபாவளி.
ம் ம்
அதுக்கு அடுத்த நாள் வந்து கார்த்திகை 1ஆம் தேதி.
ம் ம்
கார்த்திகை 1ஆம் தேதி அடுத்த புது வருஷம் மாதிரி நிறைய விளக்கேற்றி, ஆங்கல்ல மட்டும் கிடையாது, வெளி இடத்துல வயக்காட்டில் ஆத்தங்கரையில் எல்லாம் வந்து நிறைய விளக்கேற்றி பண்ணுறது.
ம் ம் விளக்கேற்று பண்ணுவாங்க.
ஆந்திராலெல்லாம் இப்படி தான், ஆத்தங்கரை, வயக்காடு அங்கெல்லாம் வந்து விளக்கேற்றுவா.
ம் ம் ஆமாம், இங்கே கர்நாடகாவில் கூட இது பெரிய தீபாவளின்னு சொல்லுவாங்க கார்த்திகை.
ம் ஆமாம்.
ஏன் எல்லாம் அந்த கார்த்திகை மாதத்துக்கு மட்டும் அவ்வளோ விசேஷம்? இப்போ நம்மளும் வந்து கார்த்திகை மாதம்னா வாசல்ல 2 விளக்கேற்றி வைக்கிறோம்.
ம் ஆமாம், இந்த கார்த்திகை மாதம்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து தட்சிணாயனம், அதாவது சூரியனுடைய தெற்கு வழிப்பாதை.
ஆமாம். ம் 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 ம்
சூரியனுக்கு தெற்கு பிரதேசங்கள்லாம் சூரியனோட கதிர்கள் வந்து கம்மியாக விழும், அந்த ஆங்கிள் வந்து கம்மியாக இருக்கும்.
ம் ம் ம்
அதனால் டே டைம்லாம் கம்மியாக இருக்கும், சீக்கிரமே இருட்டு வந்துடும்.
ம் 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 ஆமாம், கரெக்டு.
எப்போ ஒரு 6 மணிக்கு மேலே தான் இருட்டு வரும். இப்போ 5 மணிக்கெலாம் இருட்டு வந்துடும், மங்கல் ஆரம்பிச்சிடும் அப்படியே.
ஆ ஆமாம். ம் ஓகே. ம் ம் ம்
அதனால வெளிச்சத்துக்காக விளக்கேற்றுற பழக்கம் ஆற்று உள்ள வெளியே வயக்காட்டில் ஆத்தங்கரையில் எல்லாம்.
ம் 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 ம்
இன்னொன்று வந்து அந்த வயக்காட்டில் எல்லாம் விளக்கேற்றுறது வந்து காரணம் என்னென்னா, இந்த குளிர்கால பூச்சிகள்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து அந்த காலத்துலலாம் வந்து இந்த அகல் விளக்கு இருக்கு பாரு, மண் விளக்கு, அதில் வந்து வேப்பெண்ணெய் சேர்த்து ஏற்றுவான்.
ம் ஆமாம். ம் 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 ஓ
அந்த பூச்சியெல்லாம் வந்து அதில் அட்ராக்ட் ஆகி பயிர்களை ஒன்றும் பண்ணாது.
ம் ஓகே. ஓ ஓ ம் ஓகே, அதனால ஓகே.
இல்லைன்னா என்ன ஆகும், பூச்சியெல்லாம் அந்த பயிர்களை கடித்து பயிர்கள்லாம் சேதமாகும். ஏன்னா இருட்டு சீக்கிரம் வந்துடுதுல்ல, நைட்டு சீக்கிரம் வந்ததுனால நைட்டு பூச்சிகள்லாம் வந்துடும்.
ம்
அதான் சூரியனோட அருமை. அதான் வந்து பைரவர் அப்படின்னு சொல்லுவாங்க, பைரவ ரகசியம் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
சூரியன் இல்லாதனால இந்த பூச்சிகளுடைய அட்டகாசம் ஜாஸ்தியாகும்.
ம் ம் சரி.
அதை வந்து இந்த பூச்சிகளை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக வயக்காட்டில் விளக்கேற்றுவாங்க.
ஓ
அந்த பழக்கம் அப்படியே வந்தது. ஆங்கல்ல வெளியே அப்படியே வைக்கிறது நம்ம வந்து ஐஸ்வர்யம் அப்படின்னு இன்றைக்கும் கார்த்திகைக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ஓகே. ஒன்று விட்டா நல்லா உப்பிண்டு
ம் இல்லைன்னா ஒட்டிட்டுருவோம்ல.
உப்பிண்டு வரும்.
ம்
நான் வந்து கொஞ்சம் தானே பண்ணுறேன்ட்டு சும்மா அந்த தாளிப்பு கரண்டிலேயே வச்சுட்டேன் நான்.
ம் ம்
கரெக்டாக கொஞ்சோண்டு பண்ணியிருக்கேனே,
ம் ஆமாம்
யாரும் சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை.
ஆமாம், நம்ம பேர் தான், பசங்கள்லாம் இல்லை.
இல்லை, இப்போ அந்த குழந்தையில இப்போ எல்லாம் எக்ஸாமாக இருக்கிறதுனால எல்லாம் பிஸியாக இருக்க, ஆளை காணும் விளையாடுறதுக்கு.
ம் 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 இல்லைன்னா வாசலில் ஒரே சத்தமாக இருக்கும்.
ம் இப்படி எண்ணெய் இப்படி விட்டோம்னு வச்சுங்களேன், மேலே நல்லா உப்பி வரும்.
ம் அப்படியா?
ம் சரி, பிரசாதம் ஆச்சு இன்னைக்கு.
ம்
நல்லா புசு புசுன்னு வரும். ஓரளவுக்கு மீடியமாக நம்ம எண்ணெயை வச்சுட்டு போட்டால் நல்லாயிருக்கும். இது டக்குன்னு பண்ணிடலாம்.
ஆமாம்.
ஸோ இதுமாதிரி நைவேத்தியத்துக்கு இன்றைக்கி ஆச்சு. இது வந்து கார்த்திகை தினத்தன்னைக்கு அப்பம் பண்ணலாம் அப்படி.
Okay, thanks sister.
Thank you.